அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது பன்னெண்டு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறது, இந்த நாளில் விரதம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். அந்த வகையில் தற்போது கணக்கன்பட்டி, அதாவது பழனியில இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது தாங்க மூட்டை சாமிகள் அவர்கள் ஜீவ சமாதி அடைந்த இந்த கணக்கன்பட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த கணக்கன்பட்டி கிராமமே இப்போ ரொம்ப பிரசித்தி பெற்றுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது கணக்கன்பட்டியில இப்படி ஒரு சுவாமி உருவாயிருக்காரு. இந்த கணக்கன்பட்டி சுவாமியை நாம வேண்டிக் கொண்டு எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக இன்னைக்கும் கண்கூடா பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. நாம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது கணக்கன்பட்டி சுவாமிக்காக சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யப்பட்ட இந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதை பார்ப்பதே மிகவும் ஒரு சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். கணக்கன்பட்டி போயிட்டு வந்தவங்க நான் இதை வேண்டிக்கிட்டேன், எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் நீங்களும் கணக்கன்பட்டிக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கணக்கன்பட்டிக்கு சென்று வந்து எனக்கு இது நிறைவேறியது என்று பதிவிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எனக்கும் இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு கணக்கன் கணக்கன்பட்டி சுவாமியை வேண்டிக் கொண்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ சத்குரு கணக்கன்பட்டி சுவாமியை போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் இனிமேல் நன்மையே நடக்கும். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
தற்போது கடவுளாக இருக்கக்கூடிய மனிதராக வாழ்ந்து கடவுளாக மாறிய இந்த பழனிசாமி, அதாவது மூட்டை சுவாமிகளுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே பிரசித்தி பெற்று வருதுங்க. கணக்கன்பட்டிக்கு போனால் எனக்கு இந்த விஷயம் நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்களை தான் நம்ம அனுபவ ரீதியாக இப்போ நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு வரோம். அந்த வகையில் நாம் இந்த கணக்கன்பட்டி சுவாமியை சென்று வழிபட்டுட்டு வரும்போது குறிப்பிட்டு பௌர்ணமி நாட்களில் ஒரு நாள் இரவு முழுவதும் அங்கேயே தங்கி இருந்து வழிபடக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் அங்கேயே தங்கி கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஒரு திருமணம் நடக்கலை, குழந்தை பேர் இல்லை, வேலை கிடைக்கல, தீராத நோயால் இருக்கேன், நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, என்னோட இந்த விஷயத்துலேருந்து மீண்டே வர முடியல அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இங்கு வந்து அந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளை வேண்டிக் கொண்டு எனக்கு இந்த விஷயம் நிறைவேற வேண்டும், அதோடு நான் இந்த நான் இப்படி மக்களுக்கு த தானமாக உணவுப் பொருட்களை கொடுக்குறேன், இந்த விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதே போல் கண்டிப்பாக அடுத்த பௌர்ணமி வர்றதுக்குள்ளேயும் அவர்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்குது. அந்த வகையில் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா கோவில்கள்லையுமே பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். அந்த வகையில் இந்த பௌர்ணமி பூஜையானது கணக்கன்பட்டி சுவாமிகளுக்கும் நடந்திருக்கு, ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இப்படி நாம் வழிபாடு செய்யும்போது நாம் அவரை மனதார உணர்ந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இது நிறைய பேர் உணர்ந்து சொன்னது என்ன அப்படின்னா, அந்த கணக்கன்பட்டி சுவாமியை நான் பார்த்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் மனதார அங்கு நின்று வேண்டும் போது கண்டிப்பாக அவர் நமக்கு காட்சி கொடுப்பார் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வாழ்ந்த இடத்துல நாம் சென்று வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவருடைய அவரை நாம் நம்மளால் உணர முடியும், நம்மளுடைய உணர்வுகளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு அனுபவ ரீதியாக நடந்த விஷயமா கூட இருக்குங்க. நாம் கண்டிப்பாக அவரை உணரும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் சொல்கிறாங்க. தற்போதெல்லாம் ஒரு சிலர் தான் அங்கே போய் வழிபட்டுட்டு வரதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போது சாதாரண நாட்கள்லேயே அங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடுறதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இது போன்ற அவர்களுடைய கூட்டம் வந்து அங்கே வழிபடக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் ஏராளமான பேர் நான் வந்து வழிபட்டுட்டு போனேன், எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு, நான் வந்து வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் கட்ட முடியாமையே இருந்துச்சு, இப்போ நான் வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த கணக்கன்பட்டி சுவாமிகள் பற்றி நம்ம பேசும்போது அங்கே போய் நின்று அவரை வழிபட்டாலே போதுமானது, அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கிறது, அவரை நம்ம மனதார நினைத்து வழிபட்டாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த வகையில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. தற்போது நிறைய இடங்கள்ல இந்த மூட்டை சுவாமி அவர்களுடைய உருவ சிலை வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குங்க. அப்படி இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவருடைய உருவ சிலைக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டிருக்காங்க. அந்த காட்சியையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி இந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய வழிபாடு அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இவர் வாழும்போதே நிறைய பேருக்கு நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் இவர் சாய்பாபாவினுடைய மறு அவதாரமாக கருதப்படுறாரு. இதற்கு உதாரணமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு குழந்தைய பேச வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்பவே முடியாது. அந்த வகையில் ஒரு வாய் பேச முடியாத குழந்தைய கூட பேச வச்சிருக்காரு. அதற்காக உதாரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத ஒரு குழந்தைய ஒரு பேச்சு வருவதற்காக பழனி முருகனுக்கான காரில் வந்திருக்காங்க. அப்போது அந்த கார் கணக்கன்பட்டி வழியே வரும்போது அங்கே ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையோடு தலைப்பாகையோடு வழிமறைத்தாராம். இவர்கள் பயத்தோடு இறங்கி இருக்காங்க. இவர்கள் சுத் சுத்த சைவ சுவாமிகளாக இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி கிட்ட இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பிரியாணி வாங்கி வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்பவே ஒரு முழிச்சு பார்த்துருக்காங்க, என்னடா இது நம்மக்கிட்ட போய் இந்த வேலையை சொல்கிறாரே அப்படின்னு. அருகில் இருந்தவங்க எல்லாம் சுவாமி சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக அவர் சக்தி வாய்ந்தவர், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போகிறாரு, அதற்காகத்தான் அவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அருகில் இருந்தவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த பெண்மணியும் மூக்கை பிடிச்சிட்டு போய் அந்த பிரியாணியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடு அப்படின்னு மூட்டை சுவாமிகள் சொல்லியிருக்காரு. தடுமாறி போயிருக்காங்க அந்த பெண்மணி. அந்த பொட்டலத்தை பிறகு பிரித்து பார்த்துருக்காங்க அந்த பெண்மணி. அதை வாங்கி வந்த பிரியாணி சாம் பிரியாணி அப்படிங்கிறது சாம்பார் சாதமாக மாறி இருக்கு. இதை கண்டு ஆச்சரியத்தோடு கையெடுத்து வணங்கிட்டு பழனி நோக்கி சென்றிருக்காங்க. அப்போது அவர்களுடைய காருக்கு எதிரில் ஒரு வண்டி வந்திருக்கு. அதை கண்ட அந்த சிறுவன் அம்மா வண்டி வண்டி அப்படின்னு கத்தியிருக்கான். இந்த சிறுவனிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சுவாமியினுடைய மகிமை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்திருக்காங்க. அவர் இருக்கக்கூடிய திசை நோக்கி வணங்கியிருக்காங்க. இவ்வாறாக பலருடைய கர்ம வினைகளை தீர்த்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றியவர் தான் நம்மளுடைய சித்தரான கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி. இவரிடம் யார் சென்றாலும் போய் அந்த கல் எடுத்துட்டு அங்கே போடு, இந்த கல்லை எடுத்துட்டு இங்கே போடு அப்படின்னு நிறைய வேலைகள் சொல்லுவார். ஆனாலும் அதற்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய காரணங்கள் இருக்குது. ஒரு முறை ஒருவர் நிலம் வாங்க இவர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது கூட கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூசகமாக சொன்னாராம். உத்தரவு கேட்ட உத்தரவு கேட்க வந்தவர் ரெண்டு நிலம் பார்த்துருக்காரு. அதில் ஒன்று வடக்கில் இருந்திருக்கு, ஒன்று ஒன்று வந்து வழி கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போய் என்று சுவாமி இதைத்தான் சூசகமாக கூறியிருக்காரு என்றும் எண்ணி அவர் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்தாராம். இவருடைய ஜீவ சமாதிக்கு சென்றோம் அப்படின்னா நிச்சயமாக எல்லோருக்குமே மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கணக்கன்பட்டி மூட்டை சுவாமியை நீங்களும் போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது வரைக்கும் நடக்காத நன்மைகள் எல்லாம் கூட நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மூட்டை சுவாமிகளுடைய வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படியாக கணக்கன்பட்டி சுவாமியை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளை பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.